தெருநாய் விவகாரத்தில் தமிழ்நாடு அரசு எடுத்துள்ள நடவடிக்கைகள் குறித்து உச்சநீதிமன்றத்தில் விரிவான பிரமாண பத்திரம் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. விவரங்களுடன் செய்தியாளர் ஆனந்த் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ஆனந்த், விவரங்கள்.
வணக்கம். தெருநாய்கள் பாதுகாப்பதற்கும் தெருநாய்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் செய்வதற்கும் தமிழக அரசு போதுமான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுத்திருப்பதாக உச்சநீதிமன்றத்தில் தனது பதில் மனுவை தாக்கல் செய்திருக்கிறது. தெருநாய்கள் விவகாரம் தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு விசாரணை நிலுவையில் இருந்து வருகிறது. இந்த நிலையில் இந்த வழக்கு நேற்று விசாரணைக்கு வந்த பொழுது மாநில தலைமைச் செயலாளர்கள் நேரில் ஆஜராக வேண்டும் என உத்தரவிட்டிருந்தது. இந்த நிலையில் இந்த வழக்கில் தமிழக அரசின் சார்பில் ஒரு பிரமாண பத்திரம் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த பிரமாண பத்திரத்தில் தெருநாய்கள் கருத்தடை செய்வதற்காக கடந்த ஜூன் ஜூலை மாதங்களில் கூடுதலாக எண்பத்தி எட்டு மையங்கள் தமிழகத்தில் உருவாக்கப்பட்டிருப்பதாகவும், ஏற்கனவே நூத்தி முப்பத்தி எட்டு கால்நடை மருத்துவமனைகள் மூலமாக கருத்தடை செய்யப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் சென்னை மாநகராட்சியில் மட்டும் ஐந்து கருத்தடை மையங்கள் இயங்கி வருவதாகவும், சென்னை மாநகராட்சி மேலும் புதிதாக பத்து மையங்கள் உருவாக்க நடவடிக்கை எடுக்க எடுக்கப்பட்டு வருவதாகவும் தமிழ்நாடு அரசு அந்த பிரமாண பத்திரத்தில் தெரிவித்திருக்கிறது. மேலும் சென்னை நீங்களாக மற்ற இருபத்தி ஐந்து மாநகராட்சிகளில் எண்பத்தி ஆறு கருத்தடை மையங்கள் செயல்பட்டு வருவதாகவும், நாய்களை பிடித்து கருத்தடை செய்ய நானூற்றி ஐம்பது பேருக்கு உரிய பயிற்சிகள் வழங்கப்பட்டு வருவதாகவும் தமிழ்நாடு அரசின் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் தெருநாய்களுக்கென எழுபத்தி ரெண்டு காப்பகங்கள் உருவாக்க ஜூன் ஜூலை மாதங்களில் அரசாணை பிறப்பித்திருப்பதாகவும் தமிழ்நாடு அரசின் சார்பில் தெரிவித்திருக்கிறது. மேலும் இதுவரையில் நான்கு புள்ளி ஏழு ஏழு லட்சம் ரேபிஸ் நோய்கள் தடுப்பூசிகள் போடப்பட்டிருப்பதாகவும், எனவே தெருநாய்கள் பிரச்சனையில் ஏற்கனவே உச்சநீதிமன்றம் பிறப்பித்த அனைத்து உத்தரவுகளையும் மாநில அரசு முழுமையாக கடைபிடித்து வருவதாகவும் தெரிவித்திருக்கிறது. மேலும் தெருநாய்கள் பாதிக்கப்படுபவர்களை கண்டறிந்து அவர்களுக்கு உரிய சிகிச்சை அளிப்பதற்கும் அரசு அனைத்து நடவடிக்கைகளும் எடுத்து வருவதாகவும், அனைத்து மருந்துகளும் போதுமான அளவிற்கு கையிருப்பு வருவதாகவும் அந்த பிரமாண பத்திரத்தில் தமிழ்நாடு அரசின் சார்பில் தெரிவித்திருக்கின்றது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.